ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை. நாளைய தினம் நிலைவாசல்ல ஒரு பொருளை தவறாமல் வைங்க. இதனுடன் சேர்த்து உங்களுடைய கஷ்டங்களை அடியோடு அழிக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதம் பிறந்தாலே ஒவ்வொரு நாளும் விசேஷமானதுதான். ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், இந்த மாதிரி திருவிழாக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். ஆடி மாதத்துல வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அம்மன் வழிபாடு செய்வதற்கு உகந்தது. இதனுடன் சேர்த்து முக்கியமாக நாளைய தினம் ஆடி பௌர்ணமியும் இருக்கு. நாளைக்கு என்னென்ன விஷயங்களை தவறாமல் செய்யணும், இதனுடன் சேர்த்து நம்முடைய கஷ்டங்களை அழிக்கக்கூடிய வழிபாடு, நிலைவாசலில் ஒரு பொருளை வைங்க. இது உங்களுக்கு வீட்டில் இருக்கின்ற கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூன்யம் எதுவாக இருந்தாலும் சரி அதை வெளியேற்றும். முக்கியமா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைகள்ல அன்னதானம் செய்தா உங்க குடும்பத்துல இருக்கின்ற கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் அது குறையும். ஆடி ஞாயிற்றுக்கிழமையில நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு அம்பாள் வழிபாடு தவறாமல் பண்ணணும். முக்கியமா ராகு கால வேளையில துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றி கொண்டு வர வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க கோவில்கள்ல. நிறைந்த பௌர்ணமி நாளா நாளைக்கு இருக்கு. முக்கியமா நாளைக்கு நீங்க இதை தவறாமல் செய்யுங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க, கருப்பு புள்ளிகள் இருக்கக்கூடாது. இந்த எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து வீட்டிற்கு வந்து நல்லா தண்ணியில கழுவிக்கோங்க. அடுத்தது முக்கியமா இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம எப்படி பயன்படுத்த போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 புதிய அகல் வாங்கிக்கோங்க. 2 புதிய அகல் வாங்கிட்டு அதுல கல்லுப்பு சிறிதளவு கொட்டி வைங்க. கல்லுப்பை கொட்டி வைத்து விட்டு இந்த எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டிக்கோங்க. ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம், இது இரண்டும் தடவி இதை நீங்க நிலைவாசலுக்கு வலதுபுறம் இடதுபுறம் இது ரெண்டையும் வைங்க. இது ரெண்டும் நீங்க வைக்கக்கூடிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல வைங்க. இன்னைக்கு மாலை பௌர்ணமி தினம் ஆரம்பிக்கின்றது, நாளைக்கு மாலை நேரம் வரைக்கும் இருக்கு. அதனால தவறாமல் இதை நிலைவாசல்ல வைங்க. மறுநாள் இதை, அதாவது திங்கட்கிழமை இதை எடுத்து கால்படாத இடத்துல கல்லுப்பையும் இந்த எலுமிச்சை பழத்தையும் போட்டுடணும். இப்படி நீங்க போட்டுட்டீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற கண் திருஷ்டிகள் எதுவாக இருந்தாலும் போகும். முக்கியமா நாளைக்கு வேப்பிலையை உங்களுடைய பூஜை அறையில அம்மன் படத்துக்கு நீங்க சொருகி வைக்கணும். வேப்பிலை, வெற்றிலை பாக்கு, தாம்பூலம், தேங்காய் இது எல்லாமே நீங்க வைத்து ஒரே ஒரு எலுமிச்சை பழமும் வைத்து அம்பாளுக்கு நீங்க வீட்டுல வைத்து வழிபாடு பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை இதை தவறாமல் செய்யணும். கோவில்கள்லையும் இதை அம்பாளுக்கு கொடுத்து நீங்க அர்ச்சனை பண்ணிக்கலாம். அடுத்தது கோவில்ல இருக்கின்ற சூலத்துல அந்த எலுமிச்சை பழத்தை ஒண்ணு நீங்க அதுல குத்திட்டு வரலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய கஷ்டம் எதுவாக இருந்தாலும் சரி அது உங்களை விட்டு போகும். முக்கியமா திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், கணவருக்கு ஏதாவது வருமானம் அதிகமாகணும், குடும்பத்துல வறுமை நீங்கணும் அப்படின்னா இந்த வேண்டுதலை தவறாமல் பண்ணுங்க. கோவில்ல இருக்கின்ற திரிசூலத்துக்கு நேரெதிரா உட்காரக்கூடாது. திரிசூலத்தின் பக்கவாட்டுல நீங்க உட்கார்ந்துக்கலாம். எலுமிச்சை பழத்தை அதுல நீங்க குத்திட்டு வரலாம். வேப்பிலையும் அம்மன் கோவிலுக்கு வாங்கி கொண்டு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த கஷ்டம் ரொம்பவும் பெருசா இருக்கோ அந்த கஷ்டம் நீங்குவதற்கு நாளைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்படி நீங்க எலுமிச்சைப்பழம் கோவில் சூலத்துல குத்தும் பொழுது இந்த எலுமிச்சம் பழத்தை உங்களுடைய தலையை வலது பக்கமாக 3 முறை, இடது பக்கமாக 3 முறை இந்த எலுமிச்சை பழத்தை வைத்து சுத்தி விட்டு அதற்கப்புறமாக சூலாயுதத்துல குத்தி நீங்க வேப்பிலையும் அம்மனுக்கு கோவில்ல கொடுத்துட்டு வரணும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இதை தவறாமல் பண்ணுங்க. அப்பொழுது நம்ம எத்தனை எலுமிச்சை பழம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வாங்கிக்கோங்க. ஒன்று உங்களுடைய வீட்டுல செய்யணும், கண் திருஷ்டி நீங்குவதற்கு, கண் திருஷ்டியை எடுப்பதற்கு நிலைவாசல்ல கட் பண்ணி வைக்கணும். இரண்டாவது அம்மனுக்கு கோவில்ல கொடுத்துட்டு வரணும். மூன்றாவது உங்களுடைய கண் திருஷ்டிகள், உங்களுக்கு உங்க குடும்பத்தினர் யாருக்காவது ரொம்ப உடல்நிலை சரியில்லாம போயிட்டே இருக்கு, கண் திருஷ்டி இருக்கு, இல்ல அவர்களுக்கு திருமணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கிட்டு அவர்களை சுற்றி இந்த எலுமிச்சம்பழத்தை சூளத்துல நாளைக்கு சொருகிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தி வருவது உறுதி. ஆடி ஞாயிற்றுக்கிழமை, முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. ராகு காலம் 4:30 மணியிலிருந்து 6 மணி ஞாயிற்றுக்கிழமை. துர்க்கை அம்மனுக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா எலுமிச்சப்பழ தீபம் நாளைக்கு ஏற்றணும். இந்த எலுமிச்சப்பழ தீபம் ஏற்றும் பொழுது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்துங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அம்மன் கோவிலுக்கு சிவப்பு நிற மலரை நாளைக்கு வாங்கி கொடுங்க. செம்பருத்தி, செவ்வரளி, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே கோவிலுக்கு நாளைக்கு முதல் நாள் அன்று நீங்க வாங்கி கொடுக்கலாம். கூடிய விரைவில் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வது உறுதி. குடும்பத்திற்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நல்ல செய்திகள் வரத் தொடங்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. உங்களுக்கு நல்லது நடப்பது உறுதி. கஷ்டங்களும் காணாமல் போகும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஓம் சக்தி இதை டைப் பண்ணுங்க. இப்படி டைப் பண்ணாலே உங்களுக்கு அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.